அனைவருக்கும் வணக்கம். மகளிர் மட்டும்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான பதிவில் தான் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிருக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் பற்றி. ஏற்கனவே நம்முடைய சேனலில் ரெகுலராக அக்ஷா நேச்சரோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறோம். வீட்டில் இருந்தபடியே பெண்கள் வந்து பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அக்ஷா நேச்சரோட டைஅப் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய பொருள்கள்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு அதை மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணி எப்படி வந்து நீங்களும் வந்து ஒரு உமன் ஆண்டர்பிரினராக ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம அவங்க லான்ச் பண்ணுற புது புது ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பயங்கர ஹிட்டான, அதுவும் ரீசெண்ட்டு 1 மந்த் பேக்கு வந்து அவங்க லான்ச் பண்ண ஒரு ப்ராடக்ட்டு பயங்கர ஹிட்டாக இருக்குது. யூஸ் பண்ண அத்தனை பேரும் பாசிட்டிவான ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்குறாங்க. நானுமே அதை பாஸ்ட் 1 வீக் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அவ்வளவு நல்ல ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்குது. பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீட்டில் நடக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வந்து அந்த பாதங்களில் வெடிப்பு, இந்த கிராக்ஸ் வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ அதை வந்து பார்க்கவே ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது அந்த பாதத்தை பார்க்கவே. ஸோ அப்படிப்பட்ட பாத வெடிப்புகள்லாம் உங்களுக்கு ஹீல் ஆகணும் அப்படின்னா அக்ஷா நேச்சரோட ஃபுட் பட்டர் க்ரீம் வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த க்ரீமை பார்த்தாலே அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது, நல்லா வழவழ முழ முழன்னு இருக்குது. அதை நம்ம ஹீலில் அப்ளை பண்ணாலே நிச்சயமாக ஒரு 1 வீக்கில் உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். எல்லாமே ஹீல் ஆகி அந்த கிராக் எல்லாம் நல்லா வந்து ஹீல் ஆகிட்டு ஸ்மூத்து சாஃப்டாக வந்து இருக்குது. பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் வந்து www.akshanature.com அப்படிங்கிற அவங்க வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அவங்களுடைய மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்ன அவ்வளோ நல்ல வந்து ஃபீட்பேக் கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க full and full organic based தான் பண்ணுறாங்க. ஜீரோ கெமிக்கல்ஸு, ISO certified, அவங்களுக்கு சொந்த ஃபார்மும் இருக்குது. எந்தவித ஆர்டிஃபிஷியலான கலர்ஸு அதை மாதிரி கெமிக்கல்ஸு எதுவுமே சேர்க்கறது கிடையாது. எல்லாமே இருக்குது. Skin care product, hair care product, அதை மாதிரி வந்து சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய காஜல், நம் லேடிஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய லிப் பாமு, அதுக்கப்புறம் ஹேர் கேர் ப்ராடக்ட், அரப்பு ஷாம்பு வந்து ரொம்ப டாப் நாச் ப்ராடக்ட் அவங்களுது. நான் வந்து யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். பட் உங்களுக்கு அந்த பாத வெடிப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக அக்ஷா நேச்சரோட ஃபுட் பட்டர் க்ரீமை அட்லீஸ்ட் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டாப் செல்லிங் ப்ராடக்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்கங்க. ஃபுட் பட்டர் க்ரீம் ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் இதில் கிடச்சிருக்குது. இதோட மெயின் இன்க்ரீடியன்ட்ஸை பார்த்தீங்கன்னா ரைஸு, அதுக்கப்புறம் ஹென்னா, லெமன், பனானா, இதை எல்லாத்தையுமே கரெக்டான ப்ரொபோர்ஷன்ஸில் மிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து ரொம்ப சேஃபாக தராங்க. இது வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு ஜஸ்ட்டு உங்கள் பாதத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்ல ஒரு லேயர் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுக்க போயிடலாம். நைட்டு முழுக்க வந்து இது நல்லா அப்சர்வ் ஆகிடும். ஏன்னா இதில் வந்து நல்ல ஒரு ஹைட்ரேட்டிங்கும் நரிஷிங் ப்ராப்பர்ட்டியும் இருக்குதுங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதோட டெக்ஸ்சர் வந்து எவ்வளோ ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையாலுமே இது பட்டர் மாதிரியே தாங்க இருக்குது கன்சிஸ்டன்சியில். அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத். பார்த்தீங்கன்னா இதை பார்த்தாலே நம்மளுக்கு ஹீல் ஆகிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடும். நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸும் இருக்குது. எல்லாமே வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரிங் ஏஜென்ட்டோ அல்லது ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டோ அவங்க ஆட் பண்ணுறதே கிடையாது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பாத வெடிப்புனால கஷ்டப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க. நல்ல ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். இது வந்து நான் எப்போதுமே ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது அரப்பு ஷாம்பு. நானும் என் பொண்ணுமே இதை தான் நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து 5வது ஷாம்பு பாட்டில் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குது. ஹேர் வந்து ரொம்ப ஒரு லைஃபோடு இருக்குது. ரொம்ப ரஃப்பாக லைஃப்லெஸ்ஸாக இருக்கும் சில முடியெலாம் முன்னாடி எனக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா பெயிண்ட் ப்ரஷ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போல்லாம் வந்து நல்ல ஒரு லைஃபோடு இருக்குது. அதே மாதிரி டேண்ட்ரஃப்லாம் கண்ட்ரோல் ஆகிருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கோ த்ரூ பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
என்னங்க எல்லா ப்ராடக்ட்ஸும் இப்போ பார்த்தீங்கல்ல, எவ்வளோ இருக்குது பாருங்கங்க. இன்னும் இது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸ் அவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் டைம் கிடைக்கும்பொழுது அவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் கோ த்ரூ பண்ணுங்கள். நல்ல எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் இருக்குது. எந்த வித சைட் எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் நம்பி தாராளமாக ஷாம்புலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி கூட அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை மாதிரி ஹேர் டை எல்லாமே இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து ஏதாவது நீங்கள் வாங்கணும், ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. உடனே நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெப்சைட்டில் கூட நீங்கள் பார்த்து உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.